நம்ம கோயம்புத்தூர் ப்ராட்வே சினிமாஸில் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் மூவி டீம் வந்திருந்தாங்க. ஸோ நம்மளையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ டீம் மீட்டப் மட்டும் கிடையாதுங்க, ப்ரிவ்யூ ஷோக்காகவும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஹீரோ ஹீரோயின்ஸ் கூட உட்காந்து ப்ரிவ்யூ ஷோ பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, இன்டர்வியூஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு சார் முகம் சுளிக்காமல் ஒவ்வொருத்தருக்கா ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார். எனக்கு அது பார்க்கும்போதே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா எல்லாருமே இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. கேமராக்கு முன்னாடி ஒரு ஃபேஸ் இருக்கும், இப்போ கேமராக்கு அப்புறம் ஒரு ஃபேஸ் இருக்கும். பட் எந்த இடத்துலையும் முகம் சுளிக்காமல் ஹீரோ ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும் எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப ஜோவியலாக பேசிகிட்டு இருந்தாங்க. அது எனக்கு பர்சனலாக ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. ஸோ அந்த மீட்டப் முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா ப்ரிவ்யூ ஷோக்காக எல்லோரும் வந்துட்டோம். ஸோ ஹீரோ ஹீரோயின்ஸோடு சேர்ந்து எல்லாருமே நாங்கள் சேர்ந்து படம் பார்த்தோங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. படம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ லவ் மேரேஜ் அப்படிங்கும்போது நமக்கு என்ன தாட் இருக்கும், கதை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நம்ம ஒன்று நினச்சிட்டு போவோம். பட் அங்கே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, கதையே டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோட நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், அதுவும் தேட்டரில் போய் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு மூவி. நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். So love marriage movie team அது அவங்களோட சேர்ந்து ப்ரிவ்யூ ஷோ நான் பார்த்துட்டேன். ஸோ நீங்களும் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா அதுவும் நம்ம கோயம்புத்தூரில் இந்த படம் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஃபேமிலியோடு விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.